வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு வந்து குழந்தைகளுக்கு மாறுகண் எனப்படும் squint வந்தால் எப்போ மருத்துவர் அணுகணும்? மாறுகண், squint R strabismus. So நம்ம பொதுவாக வந்து நம்ம ஐபால் எனப்படும் கண்ணில் வந்து 6 மசில்ஸ் இருக்குது. 6 மசில்ஸ் இருக்குது. Superior rectus, inferior rectus, medial, lateral rectus, superior oblique, inferior oblique அப்படின்னு வந்து 6 மசில்ஸ் வந்து நம்முடைய ஐபாலோடைய மூவ்மெண்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஒரே சைடில் மூவ் பண்ணுறதுக்கு இது கண்ட்ரோல் பண்ணுது. சில நேரங்களில் வந்து ஏதாவது மசில் வீக்னஸ் இருந்தாலோ இல்லைனா வேறு எதுவும் குறைபாடு இருந்துச்சுன்னா ஐபால் ரெண்டும் ஒரே பக்கமாக மூவ்மெண்ட் ஆகாமல் இருக்கும். இல்லைனா வந்து மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு ஐபால் மட்டும் ஒரே ஒரு இடத்துல நின்றும். இதுக்கு பேர் வந்து நம்ம சொல்கிறது என்னென்னா, இதுக்கு தான் வந்து strabismus இல்லைனா squint அப்படின்னு பேர். ஸோ வந்து எப்போ வந்து இது வந்து நம்ம மருத்துவரை பார்க்கணும்? பொதுவாக பிறந்த குழந்தைங்களுக்கு 4 மாதம் 6 மாதம் வரைக்கும் வந்து இது வந்து ஐ பாலோட கண்ட்ரோல் வந்திருக்காது. அப்போ வந்து 6 மாதங்கள் வரைக்கும் இந்த மாதிரி squint R strabismus வர்றது நார்மல் தான். 6 மாதங்களை தாண்டின பிறகும் இருந்ததுன்னா, இல்லைனா ஒரு வயது தாண்டின பிறகு இருந்துச்சுன்னா கண் மருத்துவரை போய் பார்க்கணும். இது வந்து கண் மருத்துவரை பார்க்கும்போது அவங்க வந்து பரிசோதனை செஞ்சு பார்த்து இதில் வந்து மசில் வீக்னஸ் இருக்கா இல்லை வேறு என்ன தொந்தரவு இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. பார்த்த பிறகு சில பரிந்துரைகளை சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து எடுத்த உடனே வந்து அறுவை சிகிச்சை பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து சில பரிசோதனைகள் இல்லைனா வந்து சில பயிற்சிகளை வீட்டில் செய்ய சொல்லுவாங்க. பொதுவாக 2 கண்ணில் வந்து ஒரு கண் வந்து பார்த்துட்டு இருக்கும், இன்னொரு கண் வந்து லேசி ஐ, சோம்பேறித்தனமாக இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம வந்து நார்மலாக பார்க்குற கண்ணை வந்து கவர் பண்ணணும். இந்த மாதிரி கவர் பண்ண சொல்லுவாங்க. கவர் பண்ணி கட்டிடுவாங்க. கட்டிட்டு இந்த சோம்பேறித்தனமாக இருக்கிற கண்ணை வந்து வேலை செய்ய வைக்கணும். இதை வந்து ரெகுலராக பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வந்து அந்த சோம்பேறித்தனமாக இருக்கிற வந்து ஐபால் வந்து மூவ்மெண்ட் ஆக ஆரம்பிக்கும். இதே வந்து கவர் பண்ணுறது சில டைம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா கிளாஸஸ் போடுவாங்க. கிளாஸஸில் வந்து நார்மலாக பார்க்குற கண்ணுடைய பார்வையை வந்து அதில் வந்து கம்மி பண்ணிடுவாங்க. அப்போ வந்து இந்த லேசி ஐ அப்படிங்கிற சோம்பேறித்தனமாக இருக்கிற கண் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வேலை செய்ய வேலை செய்ய அந்த கண்ணுக்கு வந்து மூவ்மெண்ட் வர ஆரம்பிக்கும். இது ரெண்டாவது ஸ்டெப். ஒன்று வந்து பேட்ச் பண்ணுவாங்க, பேட்ச் வச்சு க்ளோஸ் பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து அதே மாதிரி கிளாஸஸ் போட்டு இந்த மாதிரி மூவ்மெண்ட் பண்ண வைப்பாங்க. மூணாவது வந்து இதெல்லாம் வந்து கோஆப்ரேட் பண்ணலன்னா நம்ம வந்து இதுக்குன்னு ஐ ட்ராப்ஸ் இருக்குது. இந்த ஐ ட்ராப்ஸ் வந்து போட்டோம்னா நார்மல் கண்ணில் இந்த ஐ ட்ராப்ஸ் போடணும். போட்டோடனே அந்த ஐ ட்ராப்ஸ் வந்து அந்த கண்ணில் இருக்க பார்வையை குறைக்கும். குறைக்கும்னா அதாவது டைலேட் பண்ணிவிடும். டைலேட் பண்ண உடனே அந்த கண்ணில் வந்து பார்வை வந்து சரியாக தெரியாது. கொஞ்ச நேரத்துக்கு அந்த மருந்து இருக்கிற நேரம் வரைக்கும் சரியாக தெரியாது. அப்போ இன்னொரு கண் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது வந்து அட்ரோபின் ட்ராப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை யூஸ் பண்ணும்போது இன்னொரு கண்ணில் வந்து மூவ்மெண்ட் வர ஆரம்பிக்கும், நல்லா பார்க்க ஆரம்பிப்பாங்க. இது வந்து தொடர்ந்து இந்த பயிற்சியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா இந்த வந்து லேசி ஐங்கிற ப்ராப்ளம் சரியாயிடும். சரியாக சரியாக வந்து படிப்படியாக வந்து நம்ம வந்து அறுவை சிகிச்சை இல்லாமையே வந்து இதை சரி செய்யலாம். இதெல்லாம் முயற்சி பண்ணி பார்த்து இதெல்லாம் முடியாத பட்சத்தில் மட்டும் அறுவை சிகிச்சை பண்ணுவாங்க. அறுவை சிகிச்சை வந்து எளிய அறுவை சிகிச்சை தான், வெளிப்புறமாக செய்வாங்க. எந்த மசில் வந்து வீக்காக இருக்கோ அந்த மசிலுக்கு பதிலாக இன்னொரு மசில் வச்சு அட்டாச் பண்ணி அறுவை சிகிச்சை பண்ணுவாங்க. அப்படி பண்ண பண்ண உடனே இது வந்து சரியாக தெரிய ஆரம்பிச்சிடும். பொதுவாக வந்து மாறுகண் இருக்கும்போது நம்ம வந்து சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து வந்து பார்வை வந்து ரெண்டு கண்ணுக்கு இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு கண் மட்டும் பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொரு கண் வந்து சோர்வாக இருக்கும், சோம்பேறித்தனமாக இருக்கும். அப்போ வந்து அது வந்து விஷன் எதுவுமே ரெக்கார்ட் பண்ணாது. இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணலன்னா ஆம்பிளியோபியா அப்படின்ற ஒரு கண்டிஷன் வரும். அப்புறம் பின்னாடி வந்து அந்த கண் வழியாக அந்த கண் பார்த்துட்டு இருந்தாலும் அந்த கண் வழியாக எதுவுமே ரெக்கார்ட் ஆகாது. அதனால் நம்ம வந்து முன்கூட்டியே லேசாக வந்து வரும்போதே மருத்துவரிடம் காமிக்கணும். 6 மாதங்கள் வரைக்கும் இதை பற்றி பயப்பட தேவையில்லை. 6 மாதங்கள் வரைக்கும் இருக்க குழந்தைங்களுக்கு ஐபால் மூமெண்ட் வந்து கொஞ்சம் லேக் ஆகும், அது பிரச்சனை இல்லை. 6 மாதத்தை தாண்டியும் ஒரு வயசை தாண்டியும் இது மாதிரி இருந்துச்சுன்னா மருத்துவரை பார்க்கணும். பார்த்துட்டு முதல்ல பயிற்சிகள் செய்யணும். பயிற்சிகள் செஞ்சு பார்த்துட்டு பயிற்சிகள் சரியாக இல்லைன்னா அறுவை சிகிச்சை செய்யணும். நன்றி, வணக்கம்.